கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாராம், சொர்க்கம் எப்படி இருக்கணும்னு. பெரிய தவம் பண்ணி ஒரு நாள் சொர்க்கத்துக்கு போய் பார்த்தார். செழிப்பாக பசுமையாக எல்லா வசதியும் கொண்டு அங்கே இருக்கவங்க முகம்லாம் பிரகாசமாகவும் சந்தோஷமாக இருந்தாங்களாம். இவரும் சந்தோஷமாக இருந்தார். ஓகே, சொர்க்கம்னா இப்படி தான் இருக்கணும்னு. உடனே அந்த கடவுள்கிட்ட கேட்டான், ஐயா எனக்கு இன்னொரு சான்ஸ், ஒரு நரகத்தை நான் பார்த்துடலாமான்னு. சரி, அந்த கடவுள் கூப்பிட்டு போனாராம். அந்த நரகத்துலேயும் அதே அட்மாஸ்பியர் தான் இருந்ததாம். அதேமாதிரி செழுமையாகவும் வாழ்கிறதுக்கு வசதியான எல்லா பொருளும் இருந்ததாம். ஆனால் அங்கே இருந்த மக்கள் மட்டும் சோகமாகவும் வருத்தமாகவும் இருந்தாங்களாம். என்ன சார், அங்கேயும் சொர்க்கத்துலேயும் இப்படி தான் இருக்குது, நரகத்துலேயும் ஒரே அட்மாஸ்பியர் தான் இருக்குது, ஆனால் அங்கே இருக்க மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க, இங்கே இருக்க மக்கள் ஏன் வருத்தமாக இருக்கான்னு கேட்டார். அப்போ கடவுள் சொன்னாராம், இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் இதோட பெட்டராக சொர்க்கம் இருக்கும், அதேமாதிரி நினப்பிலேயே இருக்க வாழ்க்கை வாழாமல் இருந்துகிட்ருக்காங்க, அதனால தான் வருத்தப்பட்டுட்ருக்காங்க, அவங்க செஞ்ச பாவத்தை நினச்சி கொண்டே இருக்காங்க, அதனால் அவங்க கிடச்ச அட்மாஸ்பியரை அவங்களால யூஸ் பண்ணிக்க தெரியல, அதனால் வருத்தமாக படுறாங்களா. ஒருத்தர் ஒருத்தருக்கும் வாழ்க்கை வித்தியாசமாக தான் இருக்கும். நீ இன்னொருத்தர் வாழ்க்கையை கம்பேர் பண்ணி வாழ நினைக்காதீங்க. இன்னொன்று, நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்தை நினச்சிக்கிட்டு இப்போ இருக்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. நம்ம பின்னாடி என்ன பாவம் செஞ்சாலும் சரி, என்ன புண்ணியம் செஞ்சாலும் சரி, இப்போக்கி நம்மளால் மாற்ற முடியாது. அதை நினச்சி நம்ம வருத்தப்படவும் கூடாது. ஆனால் இப்போ இருக்க வாழ்க்கையை நம்ம யாருக்கும் பாவம் செய்யாமல், யாருக்கும் துரோகம் செய்யாமல் கிடைச்ச வாழ்க்கையை நல்லா வாழணும். எப்படி காற்று, நிலம், ஆகாயம் எல்லாருக்கும் ஒன்றும், அதே மாதிரி தான் கடவுளுக்கு எல்லாருக்கும் இன்பங்கள் ஒன்றா தான் கொடுப்பாங்க. நம்ம அக்செப்ட் பண்ணி அதை வாழ கற்றுக்கணும். அதை வாழ கற்றுக்கிட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதை நம்ம ஜாதக ரீதியாக சொல்லுவோம். உங்களுக்கு அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டிங்கன்னா, அதுவும் குறிப்பாக ALP கற்றுக்கிட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கையை ஸ்மூத்தாக நகர்ந்து கொண்டு போக முடியும். நன்றி, வணக்கம்.